அனைவருக்கும் வணக்கம் என்று தினம் இந்த ஊடக சந்தி ரெண்டு பிரதானமான விடயங்களை கூற இருக்கின்றேன் ஒன்று முன்னாள் பாராளுமன்ற ஒரு பிரதீந்திரன் தன்னுடைய ஆய்வகம் என்ற பெயரில் எழுதுகின்றிருக்கு கட்டுரைகள் சம்பந்தமானது அதிலே ஒன்று மிக முக்கியமான விட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பிலே வேட்பாளராக நடத்தப்பட்ட சரத் வன்சோரா அவர்களை அப்பொழுது அவர் மேஜர் ஜெனரல் மேஜர் ஜெனரலை ஆதரித்து போட்டியிட்ட சம்பந்தமான கருத்துக்களை கூறுகின்ற பொழுது ஒரு கற்பனையான விடயம் வரது ஆதாரம் ஒரு பொய்யான செய்தியை ரீதியாகத்தான் நான் சொல்ல வேண்டும் இதில் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலில் என்ன செய்ய வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற ஒரு விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நாங்கள் திரு சம்மந்தனையாக பார்த்து நீங்கள் வேட்பாளராக நில்லுங்கள் எந்த சிங்கள கட்சிகளை நாங்கள் சிங்கள பீர்ணவாத கட்சிகளை ஆதரிக்கக்கூடாது என்ற நகரத்தை சொல்லியிருந்தோம் தொடர்ந்து ஒரு கூட்டம் நடைபெற்றது டிசம்பர் மாத ஆரம்பத்திலே கூட்டப்பட்ட பொழுது பலமிடங்கள் ஆராயப்பட்ட பொழுது அப்படி இல்லாவிட்டால் கூட சிங்கள முற்போக்குவாத கட்சிகளை ஆதரி டாக்டர் விக்ரம கருணா போன்றவர்கள் போட்டியிட அவர்களே ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்ட பொழுது கூட அதற்கு முழுமையான உடன்பாடு வரவில்லை கஜேந்திரகுமார் அவர்கள் கூறினார்கள் வடக்கு கிழக்கிலே நாங்கள் பரிசீலிப்போம் வடக்கு கிழக்கு வெளியிலே ஆதரிக்கலாம் என்று சமந்தர் எதுக்கும் உடன்படவில்லை நாங்கள் நானும் திரு சுரேஷ்பரச்சந்திரனும் வியன்னா மாநாட்டுக்கு செல்றோம் போயிட்டு வந்து பாபோம் வர இருக்கின்றீர்கள் ஐயா என்று கட்டப்பொழுது நாங்கள் இருபத்தஞ்சாந்தேதி வாக்கில் திரும்பி வாக்கில் வருவோம் டிசம்பர் பதினேழாம் தேதி ஒரு நாள் தான் நியமன பத்திரம் அப்போ என்ன செய்யறாரு இதில் வந்து பார்க்கலாம் அப்படி இல்லாவிட்டால் ஐயா நான் போட்டியிட வேண்டி வேறு நான் சொன்னேன் ஐயா சிரிச்சுட்டு போனார் ஐயா இருந்துச்சார் ஸோ அலைகன் சும்மா தண்ணி பெற்றாரு அதன் பின்னர் சில இந்த கல்யாண வீட்டில் கொடுக்கல் வாங்கல் அதெல்லாம் முடிஞ்சு சும்மா பேரு கொண்டு நடக்கும் அதுபோல் எங்களுடைய உறுப்பினருடைய ஆதரவை சம்மதத்தை கேட்பதற்காக பதினேழாம் தேதி நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு விட்டன நானும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட திரு சிறீகாந்தன் என்றார் பாராளுமன்ற உறுப்பினர் என்னை முன்மொழிந்தார் ஒரு வாக்கள் முன்மொழிய வேண்டும் சுயேட்சையாக போட்டி ஒரு எம்பி அல்லது முன்னாள் எம்பி தான் போட்டியிட முடியும் நான் போட்டிக்கிடுகின்றேன் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே தான் முதலாவது கூட்டம் யாரை ஆதரிப்பது என்று கூட்டப்பட்டது அந்த கூட்டத்தில் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் நாங்கள் ப பதினெட்டு பேர் கலந்து கொண்டிருந்தோம் அதிலே அந்த நேரத்தில் வட்டக்கிழப்பு எம்பியாக இருந்த திரு கனேசபய்யா அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனையிலே சுயனம் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார் அதே போல் இருவர் லண்டனில் ஆந்திரத்தில் தங்கியிருந்தார்கள் ஒன்று திரு மூர்த்தி அவர்கள் இன்னொன்று அம்பாலை மாவட்டத்திலே சந்திர நேருவனுடைய மகனாக இருந்த சந்திரகாந்த் இன்னொருவர் எங்களுடைய வன்னி மாவட்டத்தில் எம்பியாக இருந்த கனாரத்தம் அண்ணன் அவர்கள் அப்பொழுது நான்காவது மாணியிலே தடுப்பு காவலில் இருந்தார் இந்த நாலு பேரை தவிர பதினெட்டு பேர் கூட்டம் கூடினோம் கூட்டம் சுமார் ரெண்டரை மூன்று மணி நேரங்கள் நடைபெற்றன பல்வேறு விதமான கருத்துக்கள் எல்லாம் கூறப்பட்ட இந்த நேரத்திலே சிங்கள வேட் சிங்கள பேரினால் அதை கட்சியில் ஆதரிக்க முடியாது என்று நான் வாதாடி கொண்டிருந்த பொழுது ஒரு கட்டத்திலே ஒரு சில ஒப்பந்தங்களை நாங்கள் செய்தோம் என்று சொன்ன பொழுது சமந்தனையா நாங்கள் கேட்டு அதை காட்டுங்கள் இல்லை காட்ட முடியாது காட்ட முடியா இந்த குப்பத்தை நீங்கள் மக்கள் சொல்ல வேண்டும் அடிப்படையாவது சொல்ல வேண்டும் என்று வாடிய பொழுது கட்சி தலைவர்கள் மாத்திரம் காட்டுகிறேன் என்றார் சரி அதுக்கு தினங்க காட்டு நாங்கள் வெளியிலே போனோம் பொன்னொழுதான் சமந்தனையா அது போக இங்கே தமிழக கட்சியின் சார்பில் திரு மா அமர் மாவிசேநாதராஜா இங்கே திரு சுரேஷ் பிரபுச்சந்திரன் திரு செல்வமலைக்கண்ணன் திரு பண்ணப்படும் ஆகியோர் இருந்து ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் பேசிக்கொண்டிருந்த நாங்கள் மீண்டும் அந்த நுழைந்த பொழுது திரு செல்வமும் திரு கஜிந்தகுமாரும் பக்கத்தில் பக்கத்தில் அமைத்தார் அவர்களை பார்த்து நான் சையாக என்ன என்றுபடி கேட்ட பொழுது ரெண்டு பேரும் கையை விரித்தார்கள் நான் சிரிச்சு நான் அது என்ன என்ன விஷயம் கருகவில்லை அப்போ ஐயா வந்தார் சமதனி உலகத்தில் கேட்டார் மூட தலைவர் மாட்டேன் நான் கேட்டார் ஐயா அறியில கொண்டு இல்லை அவர் கையை கையை விரிக்கினான் சரி ஐயா நாங்கள் சில்லறை ரயில் இந்த சில்லறைகளுக்கு ஏதாவது காட்ட முடியும்னா காட்டுங்க அப்படின்னு சொன்னால் சமந்தனியாக கோபத்துலேயே ஒரு பையில எடுத்து உதாரி போட்டு வாசித்து காட்ட வடிக்கிட்டார் பருத்தத்துறையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக திருவண்ணாமலைக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் விடப்படும் ஐயா நிப்பாடுங்க ஐயா இப்போ ச மூன்று லட்சம் பேர் முண்டுகம்பிகளே இருக்கான்னு இப்போ எக்ஸ்பிரஸ் ரெயின் உபரிச்சு இல்லை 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 சரி அப்படின்னா கேட்டு சொல்லும் அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு மொழிவேக்கால் எக்ஸ்பிரஸ் ரயில் ரெண்டு பேர் வைக்கப்படுவாங்க கட்டிச்சிருக்கோம் அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குத்தானே உது உதய தேவி அது தேவி அந்த தேவி இந்த சரி சரி பேசுகிற வேண்டாம் அடுத்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம் ஆகவே இவர் சொல்வதை போல ஏன் இன்றைக்கு இருக்கிறார் திருச்செல்வா ஆளுக்கெல்லாம் தெளிவுபடுத்தலாம் அல்லது திரு கைந்திரபார் பரமன் திரு சுரேஷ்வர மாவியன் இன்றைக்கு இல்லை சமந்தரியாவும் இல்லை இந்த பதின பதினெட்டு பேர்லேயே நாங்கள் பாதாடி ரெண்டு பேரையும் சாஹிப் ஆதரிக்க முடியாது எந்த சிங்கள பேர்னும் அதையும் ஆதரிக்க முடியாது வாக்கெடுப்பை நான் கோரிக்கை பொழுதுதான் சம்பந்த தரப்பட ஆரம்பித்தார் கண்கள் இலங்கியது அப்பொழுது நான் சொன்னேன் நாலு பேரையும் விடுவோம் நாலு பேரையும் சேர்த்து வாக்களித்தால் நான் தாத்தோத்து அச்சமந்திர என்றால் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த பொழுது திரு லண்டனில் இருந்து திரு கைதூருமார் கைதொருமார் அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது அவர் அதை ஸ்பீக்கர் ஃபோன்லேயே போட்டுவிட்டு சம்மத கொடுத்தார் அவர் சொன்னார் ரெண்டு பேரையும் ஆதரிக்க முடியும் சார் அதாவது சர்பஞ்சாகவும் ஆதரிக்க முடியாது ஆதரிக்க முடியாது ரெண்டு சொன்ன உடனே அவருக்கு கல கண் கலக்கி விட்டு நான் ஐயாவுடன் இங்கே வளர் அந்த நாலு பேர்ட்டை போட்டே விட்டுட்டு அவன் பதினெட்டு பேருக்கூட கணக்கு பார்ப்போம் சொன்னது பிறகு அவர் கொஞ்சம் நிம்மதி அது கூட ஆதரவாளர்கள் கையொத்துக்கண்டு ஒன்றாக கண்டு ஒவ்வொரு பேராக தனித்தனியாக பேரை சொல்லி என்ன என்ன என்று கேட்டுக் கொண்டார் மாவச அண்ண தொடங்கி சுரேஷ் வரை அவர் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது பத்து பேர் சரத்பவன் சா ஆதரிக்க வேண்டும் என்று கூட்டினார் எட்டு பேர் நாங்கள் தெலோவினுடைய நான்கு எம்பிக்களாக இருந்த அவர்கள் திரு செல்வன் அடைக்கணும் திரு வினோனவர் ஆதரிங்க நான் நாலு பேரும் ஆதரிக்க முடியாது என்று சொன்னோம் அதே போல திரு கஜேந்திரகுமார் திரு செல்வராஜா ராஜேந்திரன் திருமதி பத்மசெம்பர் நாகன் இன்னொருவர் பன்னி எம்பி கிசோ பத்து மட்டுமாக பதினெட்டு என்று தீர்மானிக்கப்பட்டது பெரும்பான்மை சரத்பன்ச ஆதரிப்பார் அங்கே சமஸ்தியும் இல்லை ஒரு இல்லை வடக்கு கிழக்கு இணைந்து சமஸ்தியை தருவதால் அவர் எழுத்துலேயே சொல்லி அவ்வளோ நடவராது

இப்போ எல்லாம் போட் போ போட் சர்வீஸ் வந்துட்டு கடலால் போகலாம் ஏரால போகலாம் ரயில்வே பாலம் தேவை பாதை தேவை இல்லை என்று மாவிசேகாராய் வழக்கமைத்திருவர் மூடிக்கொண்டிருந்தார் அப்பொழுது நான் திரு திரும்பி சில கேள்வியை எழுப்பி விட்டுறது அவசரமாக நான் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிறேன் என்று சொன்னார் அது பட்ச போய் அண்டை ஒரு தல் சவனர் இல்லை கேகேஎஸ் இல்லை காங்கிரஸ் இல்லை அடுத்த நாள் காலம் தான் இப்போ பத்திரிக்கை கூட நாங்கள் அறிந்தோம் கூட கூட அவர் போய் திரு சுமந்திரனுடைய வீட்டிலே போய் நுங்கு சாப்பிட்டு எழுதி குடிச்சதா நாங்கள் கல்விப்பட்டோம் அது யார் எத்தனையோ பித்த சு பித்தலாட்ட சுத்து மாத்தலுக்கு எங்கடே அகல் துணை போக வேண்டாம் நடந்து வரலாறு மக்களை சொல்லுவோம் இப்படித்தான் செய்தார் மாத்திர கோடிக்கணக்கில் படம் பரிமாறப்பட்டது தேர்தல் செலவுக்கா அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு பார்ப்போம் இதுக்குள்ளேயே வச்சுக்கொண்டு இன்னொரு செய்தி இப்பொழுது இந்த வாரம் வந்து இருக்கிறது அது அடிக்கடி இது சுமந்தரனுக்கு ஒரு பதில்தான் கா பத்திரிகையிலே என் சத்யமூர்த்தி இந்திய பத்திரிகையாளர் விளக்குமாரா தும்புகட்டையா தும்புக்கட்டையா ஆட்டிக்கலை எழுதியிருக்கிறார் அதிலே அவர் கருத்துக்கள் பல விடயங்களே எழுதியிருந்தார் அதெல்லாம் ஒரு கட்டையாளர் ஊர்வலர் பற்றி விரும்பவில்லை கட்டத்திலே சுவாதிங்க ஜல்லிக்கட்டு ஜல்லட்டு கூட எழுதிருந்த சரி என்ன என்ன கட்டு மாத பிரியப்படுவோம் ஆனால் தமிழ் தலைவர்கள் மகிந்த ராஜபக்ஷ ஒரு தவிர சந்தித்த பொழுது மகிந்த சொல்லித்தான் நான் போட்டதே போட்டுட்டேன் சொல்லி சேம் சைக் கோலன் அப்படி தரண்ட ஒரு அப்பட்டமான பொய் எழுதிருந்தார் அறகுறையால் அரை அரை கால் சவுடு அரை அதில் இவராக உண்ட ஊவிச்சு நான் கேட்க விரும்புகிறேன் இதே கேள்வியை தான் இது நடந்த சம்பவம் சந்திப்பு நடந்து ஒரு சர்ச்சைக்குரிய நாள் அன்றைக்கு என்னுடைய தந்தையாருடைய நினைவு நாள் சொல்லுவோம் அந்தியா தோசம் என்று சொல்லுவோம் நான் காலையிலும் சாப்பிடவில்லை கோயிலுக்கு போக நேரவில்லை ஓடி சென்றேன் கறுப்பு சண்டை அடைந்தோம் சென்றது அங்கே எந்த விதமான எல்லாரும் ஓடி போய் போட்டி போட்டு உணவுகளை நேவிதான் கேட்டதை அச்சு சாப்பாடு மற்ற சாப்பாடு எல்லாம் சாப்பிட இருந்த பொழுது நான் சாப்பிடாம இருந்த பொழுது ஏன் சாப்பிடவில்லை என்ன பார்த்து கேட்டார் உடல் இல்லை சரியில்லை மனநிலையும் சரியில்லை சரி பழங்களையாக சாப்பிடும் இல்லை ஒன்றும் வேண்டாம் நான் எதையும் சாப்பிட மறுத்த இந்த நேரத்தில் தான் பின்னர் அவர் சொல்லியதாக அவர் செய்து வந்தார் ஜனாதிபதிக்கு ஆதரவு கட்சியிலிருந்து சந்தி பிறகு நான் உடனடியாக மரபு தெரிவித்து விட்டிருந்தேன் நாங்கள் ஆதரவு தெரிவித்த கட்சி அல்ல இவர் செய்தது மோசம் இனப்படுகொலை என்று சொல்லுகின்ற கட்சி அது நான் நெருக்கமாக சொல்கிறேன் மீண்டும் இவர் இனப்படுகொலை ஆளி நான் அன்றைக்கு கரும்பு சட்டையில தான் போயிருந்தேன் சொன்னவுடன் டக்ளஸ் தேவாலந்தாவே பார்த்தவர் கேட்டாராம் என்ன நீங்கள் கரும்புலி ஒரு ஆடக்கூட்டியிருந்தான் இவ்வாறு சர்ச்சைகள் எழுப்பப்பட்டது இன்னொரு உத்தியை மஹிந்த ராஜபக்ஷ கை கொள்ள பார்த்தார் அன்றைக்கு நாங்கள் சந்திச்சது நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி பிரவார்டு பர்த்டே தான் சாப்பாடு சாப்பாடுதான் சாப்பிடணும் சொல்லி பார்த்தேன் நான் நாளைக்கு தான் என்னுடைய பாதை ஆகவே படிப்பை இவர்கிட்ட போய் சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் அந்த சாப்பாடு பசி என்ன சாப்பிட்ற ஆகுவார் ஆனால் இவ்வாறு ஒரு தேவையில்லாத பொய்யை ஏன் விட்டார் அதை அந்த மரப்பை நான் எழுந்து நான் போடுவாரோட இல்லையா தெரியவில்லை காலை கதிர் கதிர்பத்திரியை கேட்டுக்கொண்டால் என்ன மறுப்பதிலே நான் எழுத்து விடுவோம் விரும்புகின்ற அடிக்கடி சுதந்திரம் சொல்லிக்கொண்டிருந்தார் மகிந்த ராஜபக்சே தலைவர் காசு வாடி போட்டு தான் போனவர்கள் இதே மாதிரி மாதிரியான நிலைமை ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு யாருமே தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்தார் எழுந்த பொழுது சுண்ணம் பிரதேச மண்டபத்திலே மருதா படத்த மண்டபத்திலே தான் வடக்கு மாகாண எம்பிக்களும் வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மாகாண சபை உறுப்பினர்களுக்குமான கூட்டம் நடந்தது வடக்கு கிழக்கு ஒன்றாக கூட்டம் என்னுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருந்தது கிழக்கு மாகாணத்திலே கூட்டி அங்கே யாதவி வேட்பாளராக போட்டியிட முன் வந்த மைத்திரிபால சிறிசேனன் ஆதரிப்பு என்று தீர்மானத்தை எடுத்துட்டு இங்கே கூட்டாய் நடக்கும் இங்கே வந்து தீர்மானம் பெறட்ட வேண்டும் அப்பொழுது ஒவ்வொரு பேருக்கு அங்கே இங்கே நிமிஷம் ஒதுக்கப்பட வேண்டும் சொன்ன நான் திரு மாவு என்னை அவர் கூட்டத்தை தரவதாக கொண்டு வந்து நான் எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக தரணும் பண்ணேன் இல்லை தரையிலாம் அவர் நான் வெளியில் போகணுன்றான் இல்லை இல்லை இருந்தோம் அவங்களும் தரலாம் நான் இந்த கருத்துக்களை கூறிய பொழுதுதான் நான் சொன்னேன் காலாகாலமாக

நான் கேட்டுக்கொண்டேன் இல்லை நாங்கள் ஆக குறைந்தது நவசமுதாய கட்சி விக்ரமாக கட்சியாக ஆதரிக்க வேண்டும் விளையாட்டால் திரு ஐக்கிய சோசியலிச கட்சி திரு சிறிதுங்க ஜெயசூர்யா சரித்துங்க ஜெயசூர்யோட கட்சி அவர் கொழும்பிலே தேசிய தமிழிலே ரோடில் தேசியத்தை பாட்டு அடி தாக்கப்பட்டவர் எந்த போராட்டம் பண்ணாலும் யாழ்ப்பாணத்தில் வந்தது தொடர்ந்து தோல் நிற்கக்கூடியவர்கள் யநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே தமிழர்கள் பிரிந்து போன்ற உரிமை இருக்கின்றது சிக்கலத்திலும் தமிழரும் ஆங்கிலத்திலும் கூறுவது அப்படிப்பட்டவரை ஆதரிப்போம் இல்லை என்றார்கள் பெரும்பாலான முடிவு அமைப்போன்ற தெரிந்தவுடன் நான் சொன்னேன் நான் என்னுடைய வாக்கை நிச்சயமாக சிறுத்த ஜாயசூரியனுடைய ஆட்டோ சின்னத்தில் தான் போடுவேன் அதை நான் பயிரங்கமாக சொல்வேன் தயங்க மாட்டேன் பின்னர் கூட்டம் முடிந்த பின்னர் திரு சுதந்திரன் என்ன பார்த்து கேட்டார் சிற்றொட்டிகள் பெருமாட்டங்கள் ரெண்டாயிரத்தி பத்து யாராவது என்ன உங்களோட வாக்கை யாருக்கு போட்டுறீங்க இது என்ன கேள்வி கேலித்தரமான கேள்வி அண்ணதானதும் இந்த வாக்கையும் மகிந்தவு போட்டிருப்பேன் நான் கேட்டேன் திருப்பி மகிந்தவுக்கு பணியை கொடுக்க வேண்டும் வலியுறுத்திய நான் அவ்வாறு சொல்லி அவரோட பணம் வாங்கி தான் கட்டிக்காரணம்மா மஹிந்த இதை விட விக்கிலீக்ஸிலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் வழியாகிய விக்கிலீக்ஸிலே சொல்லப்படும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்திலே தேர்தல் பதினஞ்சு அந்த ரிப்போர்ட் அனுப்பப்பட்டிருக்கு நாலு பாயிண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறு விக்கிலீக்ஸ் கசிஞ்ச செய்திகள் அதுவும் ஒன்று இல்லாட்டி எங்களுக்கு எதுவும் தெரியாது எனக்கு ஆதாரமும் இல்லை அதில் டிஎன்ஏனுடைய எம்பி பிரபாரனுடைய உறவினர் சிவாஜிலிங்கம் அரசாங்கத்தையும் எதிர்கட்சியையும் சேராமல் சுயேட்சையாக செல்ஃப் ப்ரோக்ளைம்டு கேண்டிடேட் தன்னைத்தானே வேட்பாளர் நிறுத்தின எனக்கு பின்னால் ஆளில் இன்னும் வார்த்தை நல்ல வார்த்தை செல்ஃப் ப்ரோக்ளைம்டு இன் இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக நிற்கிறார் அன்றெல்லாம் சொல்லப்பட்டு இவருடைய கோரிக்கை எந்த தமிழ் தலைவர்களும் வைக்காத அளவுக்கு இருக்குமா இந்த போர்க்குற்றம் இந்த விடயங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் உறுதியாக இருக்கின்ற ஒரே ஒரு தலைவர் அதை விளங்கு அந்த விவசாயத்தை கவனிக்க வேண்டும் இதை விட தீர்வாக நான் கான்ஃபெடரேஷனை வச்சுருந்தேன் அது லண்டனிலிருந்து தலை தலைவர் இந்த ஜனாதிபதியாக இருந்த திருமதி ஸ்ரீ சந்திரியா குமார் துங்கவுக்கும் தமிழில் தேசியத்துடன் மீது பிரபானம் அனுப்பப்பட்ட ஒரு விதி தீர்வு திட்டம் தொண்ணூற்றி ஏழில் அதை தான் அதில் அவர் அந்த தீர்வு திட்டம் என்று சொல்லாமல் ஒரு பாராளுமன்றம் தமிழர்களுக்கு ஒரு பாராளுமன்றம் அதி உச்சவச்ச கோரிக்கை ஆதிக்கம் வைக்கிறார் அன்றை கொண்ட நீண்ட பந்தியிலே இந்த விவரங்களெல்லாம் குறிப்பிடப்பட்டு ரெண்டாவது பந்தி சம்பந்த தாங்கள் பல தலைவர்கள் சந்தித்த பொழுது இந்த நடந்த அரியாங்களை பழுப்புகிறோம் இல்லை என்று சொன்ன பொழுது எழுப்பினால் பிரச்சனைகள் வெடிக்கும் என்ற அவர் அஞ்சுவதாக குறிப்பிட்டது அந்த செய்தி கூறுகிறது நான் சொல்லவில்லை இது பட் பட்ரீசியா அமெரிக்க தூதராக இருந்தார் அருமை செய்தி மூன்றாவது பந்தியிலே மனோகணேசன் அவர்கள் சர்வதேச விசாரணை தேவர் இல்லை என்று சொன்னதாக கூறப்படுகிறது நாலாவது பந்தியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பியாக இருந்த திருமதி பத்மினி சிதம்பரம் யாழ்ப்பாணத்தில் வைத்து சர்வதேச அணை தேவை இல்லை என்று சொன்னார் என்று நாலு விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருந்தது இதுக்கு என்ன பதில் ஒரு கொன்ஃபெடரேஷன் கேட்கின்றேன் கை செய்யப்பட்ட புலிகள் அத்தனை நிபந்தனை இல்லாமல் விடுதலை செய்யப்பட வேண்டும் ரெண்டு தேசங்கள் தமிழம் ரெண்டு ஒரு நாடும் ஸ்ரீலங்கா நாடுங்க சேர்ந்து நாடுகளுடைய ஒரு கான்ஃபிடலாம் ஒன்றியமாக வாழ வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தவர் நீங்கள் வார ஆளு அவர் பேர் சொல்லு அதுக்கு நான் இன்னும் ஆதாரங்களை சொல்ல முடியும் அந்த தேர்தலில்லை நாங்கள் தீர்மானித்த பிறகு மற்ற கிளப்பிலே கொண்டு போய் அந்த மைத்திரி பால சிறிச்சு ராணுவ கொடுத்தோம் பணத்தை விநியோகித்து வரே சுமந்திருந்தான் எத்தனை லட்சத்தை கொண்டு போனார் நாற்பத்தஞ்சு லட்சத்தை கொண்டு போனார் என்றதே என்னால் சொல்ல முடியும் உங்கள் வழக்கு போட்டு பாப்போம் போட்டு ஒரு வழக்கு நான் ரெடி நீங்கள் ரெடியா அது சும்மா எங்களுக்கு அதை விட்டாங்க அதனால் நாற்பத்தஞ்சி ஐம்பதா கொண்டு வரல அதனால் அதே அங்கே போய் மாட்டங்களுக்கும் மாவட்டத்தினுடைய மானசை உறுப்பினர்களுக்கும் எம்பிக்களுக்கு வந்து பணம் பிரித்து கொடுக்கப்பட்ட சிலவழிக்கு செலவழிக்கு சொல்லி தேர்தல் வேலை இப்படி எல்லாம் செய்து போட்டு இப்போ எங்களை பார்த்து சொல்லிக்கொண்டிருக்கிறோம் இந்த மயந்தாட்ட போய் ஏதோ நின்ற எல்லாட்டைக்கு சர்பூர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம் மைத்திரி பால சரி சண்டைக்கு என்ன சொல்லிக் கொண்டிருக்காண்டு பார்க்குறோம் எல்லா வழியா நீங்கள் நீங்க சொன்ன சரி சொல்லிக்கொண்டிருக்க உங்களுக்கு வந்தாரா முள்ளிவாக்கலுக்கு வந்தாடா அஞ்சு சேர்த்து நாரா அது இடத்துல வச்சு தானே முடிவாக்கர் மக்களுக்கு அங்கே வீட்டில் இருந்து படத்தை வச்சுட்டு அஞ்சு சேர்த்துலாம் வந்தானே எல்லாம் செய்யாத ஆக்களுக்கு போட்டுட்டு அடித்து கொண்டு வந்துட்டு தோத்து இன்றைக்கு கோத்து வய வந்து கோத்து வய ஓடிட்டேன் இன்றைக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் அரோகுமார் சரி யாழ்ப்பாணத்துக்கு மேதின கொண்டாட கொண்டாடேன் இன்றைக்கு மேதின கொண்டாடி அவங்களை கொண்டு வந்து விட்டு எல்லாம் கழுத்து வெள்ளம் வந்து மூச்சு திருப்பூரா தான் இப்போ தான் ஞானம் பிறந்தவர்கள் இப்போதும் கூட ஏதாவது டீல்கள் வேலைன்றது முப்பதாம் தேதி ஜூன் மாதம் பெறே புறத்திருந்தான் பார்க்க வேண்டும் இப்பொழுது அவர்கள் உள்ளூராட்சி ஆண் வடக்கு உள்ளூராட்சி மான பத்திரிகைகள் வழியாக இருக்கின்றத குறிப்பிட்ட தேதிகளில் குறிப்பிட்ட சபைகள் பதிமூன்றாம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணமான ஆரம்பித்து முப்பதாம் ஜூன் மாதம்

வடக்கு கிழக்கை தற்காலிகமாக இணைப்பதற்கு தயாராக இருக்குது இல்லை நல்லாட்சியரசா செய்திருக்கலாம் சரி அந்த நேரத்தில் சரி அது சொன்ன ஆகுர் நல்லாட்சியரசா வடக்கு கிழங்கு சமஸ்தியை கொண்ட முன்படையில் ஆகக்கிழங்கிய தீர்வரை ஒரு சாதாரண பேர் பண்மையிலே வடக்கு கிழக்கு இணைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்க முடியும் அது அந்த நீதிமன்ற தீர்ப்பிலே உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு திரு சரத்தன் செல்வம் தீர்ப்பிலே குறிப்பிடுகிறேன் இருக்குமா வடக்கு கிடைக்க இப்படியா பாராளுமன்றத்தில் ஒரு பிரே கொண்டு வர முடியும் வந்து அதே நாங்கள் கட்டியலோ தீயில் இது எழுத்திலே கொடுத்தோம் தேவைப்படுத்தணும் கவனிக்கவில்லை இவர்கள் எல்லாத்தையும் வச்சு இருந்து மண்டி மண்டிவிட்டான் விஷயம் இதனால் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் சாயித் பிரேபாசாவை ஆதரிக்கின்ற முடிவை அடுத்த நேரத்திலே போத்து கொடி கொடியவனுக்கு எதிராக கடவுரங்க வேண்டும் ரெண்டாவது வியாஜர் வெளியில் வந்தேன் நாங்கள் தமிழ் தேசிய கட்சியை ஆரம்பித்தோம் பயணி எங்களை பொறுத்த பதவிகள் எல்லாம் பிரச்சனை இனத்தினுடைய சுயமரியாதை என்பது கௌரவம் என்பது மக்களுக்கு ஒன்றை விட்டு கொடுக்கால் பெற்றுக் கொடுக்க வேண்டும் உறுதியாக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் நாங்கள் பயணிக்கின்றோம் நன்றி வணக்கம் கேள்வி இருந்தால் கேள்வி